என்ன அல்லாஹ் நான் செய்த சின்ன சின்ன தப்புகளை எல்லாம் குற்றங்களை எல்லாம் விசாரிக்கிறானே, நான் செய்த பெரிய பெரிய குற்றமெல்லாம் இருக்கிறதே, நான் தண்ணி அடித்தேன், நான் விபச்சாரம் செய்தேன், இன்ன பிற பாவங்களை எல்லாம் செய்தேன், ஒரு காலத்துல ஷிர்கில் கூட இருந்தேனே, அதையெல்லாம் அல்லாஹ் விசாரித்தானா நான் மாட்டிக்கிறவேனே என்று அவன் பயந்து கொண்டிருப்பானா. பாவம் செய்துவிட்ட தன்னுடைய அடியார்கள் எப்படியாவது தன்னிடத்தில் மீண்டு விட மாட்டார்களா? தான் செய்துவிட்ட அந்த தவறை அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து, யா அல்லாஹ் நான் தவறிழைத்து விட்டேன், என்னை மன்னித்து விடு என்று கெஞ்ச மாட்டார்களா? பிரார்த்திக்க மாட்டார்களா? துவா கேட்க மாட்டார்களா என்பதாக அல்லாஹ் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறான். அப்படி யாராவது அல்லாஹ்விடத்திலே கையேந்தி விட்டால் அல்லாஹ் தன்னுடைய அருள்மழையை அள்ளி பொழியக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே,
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
புகழனைத்தும் வல்ல நாயன் அல்லாஹ் ஒருவனுக்கே சாந்தியும் சமாதானமும் நம் பெருமானார் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது குடும்பத்தார்கள் மீதும், அவர்களது உற்ற தோழர்களான சஹாபாக்கள் மீதும், தாபஈன்கள், தபஉ தாபஈன்கள், இன்னும் இந்த மார்க்கத்திற்காக தியாகங்கள் செய்த மார்க்க மூத்த அறிஞர்கள் அனைவரின் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றிலங்க பிரார்த்தித்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் அல்லாஹ் வழங்கிய எளிய மார்க்கம், அழகிய மார்க்கம், தெளிவாக வழிகாட்டக்கூடிய மார்க்கம். அல்லாஹ் குரானிலே இப்படி குறிப்பிடுவான், இன்னல்லாஹ இன்னத்தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட, ஒப்புக்கொள்ளப்பட்ட, அங்கீகரிக்கப்பட்ட ஒரே மார்க்கம் இந்த தீனுல் இஸ்லாமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஷஹாதாவை ஏற்றுக்கொண்ட தன்னுடைய மக்களுக்கு, தன்னுடைய அடியார்களுக்கு வழிகாட்டியாக அல்லாஹ் தன்னையே ஆக்கி கொண்டவன். தானே மனிதனாக பிறக்காமல் மனிதர்களில் சில புனிதர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து, நபிமார்களை தேர்ந்தெடுத்து, அவர்களில் சிலருக்கு அல்லாஹு தாலா இறைவேதங்களை தந்து அந்த அடிப்படையிலே மக்களையெல்லாம் வழிகாட்டச் செய்தான் வல்ல நாயன் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா. ஆக இப்படிப்பட்ட இந்த நடைமுறைகளை, வழிமுறைகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த மார்க்கம் அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்பதையும் மிக தெளிவாக எடுத்துரைக்கிறது.
அல்லாஹ் தன்னை பற்றி குர்ஆனிலே பல இடங்களிலே அவன் விவரித்து கூறக்கூடியவனாக இருக்கிறான். அவனது பெயர்களையும் கூறுகின்றான். நாம் சூரத்துல் ஃபாத்திஹாவிலே முதல் ஆயத்தாக ஓதுவோம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அண்ட சராசரங்களை படைத்து பரிபாலித்து ரட்சித்து வரக்கூடிய வல்ல நாயனுக்கே எல்லா புகழும், வல்ல நாயன் அவன். அதற்கடுத்து அல்லாஹு தாலா தன்னை இப்படி குறிப்பிடுகிறான், அர் ரஹ்மான் ரஹீம். நான் யார் தெரியுமா? நான் யார் தெரியுமா? அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நான் மிக்க அருளாளன், எல்லோர் மீதும் இரக்கம் காட்டக்கூடியவன், கிருபை செய்யக்கூடியவன் என்பதாக அல்லாஹு தாலா அந்த ஆயத்துகளிலே விவரிக்கின்றான். நாம் கூட ஒவ்வொரு செயலையும் செய்வதற்கு முன்னால் பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் அப்படித்தான் என்ன செய்யறோம், சொல்லி ஆரம்பிக்கின்றோம். என்ன அர்த்தம்? நிறைய பேருக்கு இந்த வார்த்தைகளை சொல்லுகிறோம், ஆனால் அதனுடைய அர்த்தத்தை அறிந்து தெரிந்து அந்த வார்த்தையை உபயோகப்படுத்துகிறோமா என்றால் இல்லை. சிலருக்கு அல்லாஹ் நாடிய சிலரை தவிர பலர் இதனுடைய அர்த்தத்தை தெரிந்து அந்த சொல்லை சொல்கிறோமா என்றால் இல்லை. அன்பார்ந்த சகோதரர்களே, பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் அப்படின்னு சொன்ன அளவற்ற அருளாளனும் நிகரில்லாத கிருபையும் உடையவனுமாகிய அல்லாஹுவின் பெயரால், இறைவா உன் பெயரால் நான் ஆரம்பிக்கின்றேன். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் எப்படி இருக்கிறான்? அர் ரஹ்மானாக இருக்கிறான். எல்லாருக்கும் முஸ்லீம் முஸ்லிம் அல்லாதவன் அவன் இவன் என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் அத்துணை மக்களின் மீது அவன் தன்னுடைய அருளை, அவனுடைய அன்பை, அவனுடைய பாசத்தை, அவனுடைய நேசத்தை, அவனுடைய கருணையை காட்டி கொண்டிருக்கக்கூடிய வல்ல ரஹ்மான் அவன். காட்டி கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய படைப்பாளன் அந்த அர் ரஹ்மான். அர் ரஹீம் யார் தெரியுமா? நிகரில்லாத கிருபை உடையவன். தன்னை ஏற்றுக்கொண்ட அந்த மக்களுக்கு, தன்னை ஏற்றுக்கொண்ட அந்த மக்களுக்கு அவர்களின் மீது கருணை காட்டக்கூடியவன், அவர்களின் மீது நேசம் பாராட்டக்கூடியவன், அவர்களின் மீது பாசம் கொண்டிருக்கக்கூடியவன், அவர்களின் மீது அன்பு கொண்டிருக்கக்கூடிய வல்லநாயன் அல்லாஹ் இந்த அர் ரஹீம் என்கிற பதத்திற்கு அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தாலா மிக்க கருணையாளன், கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன். அல்லாஹ் எப்படி இருக்கிறான்? அந்த அர்ஹமர் ராஹிமீன். துவா கேட்கிறதோ சொல்லுவோம், அர்ஹமர் ராஹிமீன், கருணையாளர்களுக்கெல்லாம் மிக்க கருணையாளன் யார் தெரியுமா? வல்லநாயன் அல்லாஹ். அல்லாஹ் குர்ஆனிலே இப்படி கூறுகிறான், வ ரஹ்மதி வசியத் குல்லு ஷை. அல்லாஹு தாலா இப்படி சொல்கிறான், என்னுடைய அருளானது ஒவ்வொரு பொருளையும் சூழ்ந்துள்ளது என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, ஆக அல்லாஹ் இந்த அளவுக்கு கருணையாளனாக, அன்பாளனாக, பாசமுடையவனாக இருக்கிறான். ஆனால் நாம் என்ன செய்துட்டு இருக்கிறோம்னு சொன்னா, அல்லாஹுடைய கருணையை, அல்லாஹுடைய பாசத்தை உதாசீனப்படுத்தியவர்களாக நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
கண்ணு மண்ணு தெரியாம பாவங்களை குற்றங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, பாவிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நாடிய சிலருக்கு அல்லாஹு தாலா அவர்களை தௌபா செய்து அவர்களை மீட்டு இந்த மார்க்கத்திலே நல்லவர்களாக அல்லாஹு தாலா வாழ செய்திருக்கிறான். ஆனால் மனிதன் இயற்கையிலேயே அல்லாஹுடைய கருணை என்று சொன்னாலே பாவங்களில் மனிதன் செய்துவிட்ட அந்த பாவங்களில் அவனை தூய்மையாக்கி அவனை பாவங்களிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தன்மைதான் மிகச் சிறந்ததாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, பாவம் செய்யக்கூடிய இயல்பில் தான் மனிதன் இருந்து கொண்டிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, குல்லு பனி ஆதமு ஹத்தாவூன் கைருல் ஹத்தாஈன தவ்வாபூன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆதமுடைய சந்ததியில் வரக்கூடிய மனிதர்கள் அத்தனை பேரும் இயற்கையிலேயே இயல்பிலேயே பாவம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அதில் யார் சிறந்தவர்கள் தெரியுமா? அந்த பாவத்திலிருந்து தௌபா செய்து பாவ மன்னிப்பு தேடி மீண்டவர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ் இன்னும் கூறுகிறான், குர்ஆன்ல சொல்றான், வல்லதீன அமிலு ஸய்யிஆத்தி சும்ம தாபு மின் பஅதிஹா வ ஆமனு இன்ன ரப்பக மின் பஅதிஹா லகஃபூருர் ரஹீம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், இன்னும் எவர்கள் பாவங்களை செய்துவிட்டு அதன் பின் மன்னிப்பு கோரி நம்பிக்கையும் கொள்கிறார்களோ அவர்களை உமது இரட்சகன் அல்லாஹ் மன்னிப்பான். மன்னிப்பான். இன்னைக்கு நம்ம எப்படி செஞ்சிட்டு இருக்கிறோம்னு சொன்னா, அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பானா, நாம நிறைய பாவங்கள் செய்கிறோமே என்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள் நினைக்கக்கூடிய ஒரு நினைப்பு இது. மன்னிப்பான், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன். எவ்வளவு பாவங்கள் செய்தாலும் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கிறான். அவன் நிகரற்ற அன்புடையவனாக இருந்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் யார் தெரியுமா? அல்லாஹ் யார் தெரியுமா? அவன்தான் ரஹ்மான். அல்லாஹ் தன்னுடைய அந்த பெயர்களை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். அல்லாஹ் யார் தெரியுமா? அவன்தான் ரஹ்மான், அவன்தான் ரஹீம், அவன்தான் ரவுஃப், அவன்தான் கஃபூர், அவன்தான் கஃபார், அவன்தான் வதூத். அல்லாஹ் தன்னுடைய கருணையை சொல்லக்கூடிய அவனது பெயர்கள் இந்த பெயர்கள் எல்லாம். அளவற்ற அருளாளன், நிகரில்லாத கிருபையுடையவன், கருணை காட்டக்கூடியவன், மன்னிப்பவன், மன்னிக்கக்கூடியவன், பிரியமானவன். இதெல்லாம் இதனுடைய இந்த அல்லாஹுடைய பெயர்களுக்குரிய அர்த்தமாக இருந்து கொண்டு இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, பாவம் செய்துவிட்ட தன்னுடைய அடியார்கள் எப்படியாவது தன்னிடத்தில் மீண்டு விட மாட்டார்களா? தான் செய்துவிட்ட அந்த தவறை அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து, யாரெல்லாம் நான் தவறிழைத்து விட்டேன், என்னை மன்னித்து விடு என்று கெஞ்ச மாட்டார்களா? பிரார்த்திக்க மாட்டார்களா? துவா கேட்க மாட்டார்களா என்பதாக அல்லாஹ் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறான். அப்படி யாராவது அல்லாஹ்விடத்திலே கையேந்தி விட்டால் அல்லாஹ் தன்னுடைய அருள் மழையை அள்ளி பொழியக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் தன்னுடைய அரிசின் மீது எப்படி எழுதி வைத்திருக்கிறான் தெரியுமா?
எப்படி எழுதி வைத்திருக்கிறான் தெரியுமா? ரஹ்மதி சபகத் மின் கலபி என்பதாக அல்லாஹ் எழுதி வைத்திருக்கிறான். ரஹ்மதி என்னுடைய, அதாவது ரஹ்மதி சபகத் மின் கலபி என்ன எழுதி வச்சிருக்கான் தெரியுமா? என்னுடைய கோபத்தை. அல்லாஹ் எல்லாத்தையும் படைச்சான், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் படைச்சான், அரிசையும் படைத்தான். அரிசின் மீது அவன் எழுதி வைத்த வார்த்தை தான் இது. என்னுடைய கோபம் இருக்கிறது அல்லவா, அந்த கோபத்தை விட என்னுடைய கருணை, என்னுடைய இரக்கம் மிஞ்சி விட்டது. என்னுடைய கருணை என்னுடைய கோபத்தை விட மிஞ்சக்கூடியதாக இருக்கிறது என்பதாக அல்லாஹ் எதில் எழுதி வச்சிருக்கிறான்? அரிசின் மீது எழுதி வைத்திருக்கிறான். அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்களின் மீது கருணை கொண்டவனாக, பாசம் கொண்டவனாக, கிருபை கொண்டவனாக இருந்து கொண்டிருக்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, சாதாரணமாக நாமெல்லாம் இருக்கிறோம், அந்த உலகத்துல வாழக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஒருத்தன் ஒரு தப்பை செஞ்சிட்டான்னா, நமக்கு ஏதாவது ஒரு குறை, ஒரு குற்றத்தை செஞ்சிட்டான்னா மன்னிக்க மாட்டோம். நான் அவ்வளோ சீக்கிரத்தில் மன்னிச்சிருவேனா, அப்படியா நான் அதெல்லாம் மன்னிக்க முடியாது என்று பல வருடங்கள் கூட அந்த செய்த அந்த செயலை மன்னிக்காதவர்களாக இருந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் அப்படி கிடையாது. மன்னிக்க தயாராக இல்லாத இந்த மனிதர்கள் மத்தியிலே அல்லாஹ் என்ன சொன்னா, கருணையாளன்டா, நான் மன்னிக்கிறேன், உங்களுடைய குற்றங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுகிறேன் என்பதாக அல்லாஹ் குறிப்பிட்டு கொண்டிருக்கிறான். ஒரு மனிதன் இரவின் செய்தான்னா, பாவத்தை செஞ்சான்னா, அவன் காலையில என்னிடத்துல யாரெல்லாம் நான் தப்பு செஞ்சிட்டேன், என்னை மன்னிக்க மாட்டாயா என்று பிரார்த்திக்க மாட்டானா நல்லா எதிர்பார்க்கிறான். பகல்ல தப்பு செஞ்சிட்டு நைட்ல யாரெல்லாம் என்னை மன்னித்து விடு என்று கெஞ்ச மாட்டானா என்று எதிர்பார்க்கிறான். ஒரு நாள் முழுக்க காத்திருக்கிறான், ஒரு வாரம் முழுக்க காத்திருக்கிறான், ஒரு மாதம் முழுக்க காத்திருக்கிறான், ஒரு வருடம் முழுக்க காத்திருக்கிறான். ஏன்? அந்த மனிதனுடைய ஆயுள் பிரியக்கூடிய காலம் வரை வல்லநாயன் அல்லாஹ் காத்து கொண்டே இருக்கிறான். தன்னுடைய அடியான் தன்னிடத்திலே பாவம் மீட்சி பெற்று தௌபா செய்து மீண்டு விட மாட்டானா, நல்லவனாக ஆகிவிட மாட்டானா என்று அல்லாஹ் அவனுடைய உயிர் இந்த தொண்டை குழியை அடையும் அல்லவா, அது வரைக்கும் அல்லாஹு தாலா காத்திருக்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் இப்படி அழைக்கிறான். எப்படி அழைக்கிறான் தெரியுமா? யதுஊக்கும் லியக்ஃபிர லக்கும் மின் துனூபிக்கும் வயுஅখিரக்கும் இலா அஜலி முஸம்மா. அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான். என்ன சொல்றான் தெரியுமா? அவன் அல்லாஹ் உங்களுக்கு பாவங்களை மன்னிப்பதற்காக உங்களை அழைக்கிறான். அத்துடன் ஒரு குறிப்பிட்ட தவணை வரை உங்களுக்கு உலகில் அவகாசமும் தருகிறான் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட தவணையை நமக்கு தந்திருக்கிறான். அந்த குறிப்பிட்ட தவணையில அந்த அடியான் தன் பக்கம் மீண்டு விட மாட்டானா என்று அல்லாஹ் காத்து கொண்டிருக்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் தன்னை பற்றி கூறக்கூடிய காலகட்டத்தில் இப்படியும் கூறுகிறான். காபிரு தம்பி வ காபிலி தௌபி ஷதீதுல் இகாபிதி தௌல் லா இலாஹ இல்லாஹு இலைஹில் மசீர் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான். என்ன சொல்றான் தெரியுமா? அவன் அல்லாஹ் பாவத்தை மன்னிப்பவனும் தௌபாவை மன்னிப்பு கேட்பதை அங்கீகரிப்பவனும் தண்டிப்பதில் கடுமையானவனும் அதே நேரத்திலே கருணை மிக்கவனாகவும் அவன் இருக்கிறான். அவனை தவிர வணங்குவதற்கு உரிய நாயன் யாரும் இல்லை. அவனிடத்தில் தான் நீங்கள் யாவரும் மீள வேண்டியதாக இருக்கிறது என்பதாக அல்லாஹ் இங்கே கூறுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதன் நன்மை செய்ய நாடிவிட்டால், நினைச்சிட்டான், உடனே அந்த நினைப்புக்கு அல்லாஹ் ஒரு கூலியை தர்றான். அவன் செய்ய நாடிய அந்த நன்மையை செய்துவிட்டால் 10 நன்மையை அல்லாஹ் அவனுக்கு எழுதுகிறான். ஆனால் அதே அடியான் ஒரு பாவம் செய்ய நாடிவிட்டால், நினைத்து விட்டால் அல்லாஹ் அதற்காக குற்றம் எதையும் எழுதுவது கிடையாது. அவன் அந்த குற்றத்தை செய்தால் அந்த குற்றத்திற்குரிய ஒரே ஒரு தீமையை மட்டும்தான் அல்லாஹ் எழுதுகிறான். அந்த அளவுக்கு தன்னுடைய அடியார்கள் மீது கருணை மிக்கவனாக இருந்து கொண்டிருக்கிறான். இந்த உலகத்துக்கு வந்தாங்க பார்த்தீங்களா எல்லா நபிமார்களும், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை வந்த அத்தனை நபிமார்களுக்கும் அல்லாஹு தாலா என்ன கட்டளையிடுகிறான் தெரியுமா? நீங்க உங்களுடைய அந்த உம்மத்துகளை தௌபா செய்து மீண்டு விட செய்யுங்கள். நான் அவர்களுக்கு மழையை பொழிவிக்கிறேன், அவர்களுக்கு உடல் நலத்தை தருகிறேன், அவர்களுக்கு வலிமையை குவத்தை தருகிறேன் என்பதாக அல்லாஹு தாலா கூறுகின்றான். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, இது புனிதமிக்க ரமலானுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதற்குரிய கூலியை அல்லாஹ் தானே வழங்குவதாக வாக்குறுதி அளித்திருக்கிறான். ஆக இந்த மாதத்திலே நாம் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ வேண்டுமென்றோ ஏதாவது ஒரு பாவத்தை நாம் இழைத்திருந்தால் அந்த பாவத்திற்காக அல்லாஹ்விடத்திலே நாம் தௌபா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா குர்ஆன்ல பல இடங்கள்ல ஆயத்துகள் முடியக்கூடிய இடங்களிலெல்லாம் இப்படி அல்லாஹ் தன்னை பற்றி கூடுவான். எப்படி சொல்லுவான் தெரியுமா? இன்னஹு ஹுவ தவ்வாபுர் ரஹீம், இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம், இன்னல்லாஹ பின்னாசி லரவுஃபுர் ரஹீம். இப்படி அல்லாஹு தாலா கவலைப்படாதீங்க, நான் யார் தெரியுமா? நான் ரவுஃப், நான் ரஹீம், நான் கஃபூர், நான் ரஹ்மான், நான் ரஹீம் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆனுடைய ஆயத்துகள் முடியக்கூடிய இடத்துல எல்லாம் எச்சரிப்பான். எச்சரித்த பின்னால் அல்லாஹு தாலா கவலைப்படாத, நான் உன்னை மன்னிச்சிருவேன் என்று ஆறுதல் படுத்தக்கூடிய அளவில் அல்லாஹு தாலா இருக்கிறான். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நிலையிலிருந்து, அதாவது பாவம் செய்த நிலையிலிருந்து நாம் என்ன செய்யணும்னு சொன்னா, நம்முடைய நிலையை மாற்றி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து மீள வேண்டிய கட்டத்திலே இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க, அல்லாஹ் தனது கருணையை, தனது ரஹமை, தனது இரக்கத்தை 100 பங்காக பிரித்திருக்கிறான். அதுல ஒரே ஒரு பங்கை மட்டும்தான் அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு, ஜின்களுக்கு, விலங்கினங்களுக்கு, பறவைகளுக்கு, புழு பூச்சிகளுக்கு, இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் உயிர்களுக்கும் அல்லாஹ் தந்திருக்கிறான். மீதம் இருக்கக்கூடிய 99 பங்கை அல்லாஹ் தன்னிடத்தில் வைத்திருக்கிறான். ஏன் தெரியுமா? தன்னுடைய அடியார்கள் பாவம் செய்துவிட்டு தன்னுடைய அடியார்கள் தப்புகளை தவறுகளை செய்துவிட்டு அவனிடத்திலே கையேந்தி நிற்கிற அந்த காலகட்டத்திலும், அதே போல நாளை மறுமையிலே அந்த அடியார்களெல்லாம் நரக நெருப்பில் விழ வேண்டிய நிலையில் அல்லாஹ் கருணை காட்ட அல்லாஹ் ரஹீமாக இருந்து கொண்டிருக்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, ஆகவே நாம் தவறுகளிலிருந்து மீளக்கூடியவர்களாக இருக்கணும், தௌபா செய்யணும். இந்த ரமலானுடைய மாதத்துல உறுதி எடுக்கணும். நாம தவறுகளை செய்யக்கூடிய இயல்பிலேயே இருந்தாலும், ஒரு ஹதீதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு அடியான் தவறு செய்வானா, தவறு செய்துவிட்டு தான் செய்த தவறை அல்லாஹ்விடத்திலே மனம் வருந்தி கையேந்தி கண்ணீர் மல்கி கசிந்துருகி அந்த அடியான் அல்லாஹ்விடத்திலே துவா கேட்பானா, யா அல்லாஹ் என்ன நீ மன்னிச்சிரு. அல்லாஹ் என்ன சொல்லுவானா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைப்பானா, ஜிப்ரீலே இங்க வா. வருவாங்களாம், நீ சாட்சி, இந்த அடியான் என்னிடத்திலே தௌபா செய்றான், ஆகவே இவனுடைய தப்ப பாவத்தை நான் மன்னிப்பேன். மன்னிச்சிருவான். அடுத்த நாளே அதே பாவத்தை மீண்டும் அந்த அடியான் செய்வானா, செய்துவிட்டு வந்து கையேந்தி நிப்பானா. அல்லாஹ் மீண்டும் மீண்டும் மன்னிக்க தயாராக இருக்கக்கூடியவன் என்பதாக இந்த ஹதீத் நமக்கு உணர்த்துகிறது. அந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன செய்வானா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உங்களை அழைச்சி, பாத்தியா நேத்து தௌபா செஞ்சான், இன்னைக்கும் அதே தப்ப அதே பாவத்தை செஞ்சுட்டு என்னிடத்துல வந்து கையேந்தி நிற்கிறான், இவனுடைய பாவத்தையும் மன்னிப்பேன். மீண்டும் மூன்றாவது நாளும் அப்படி நிப்பானா, அல்லாஹ் மன்னிப்பானா? அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று சொல்வதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய அந்த தன்மையை தன்னிடத்திலே வைத்தவனாக இருக்கிறான். ஆக அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருந்தாலும் மீண்டும் மீண்டும் இந்த பாவத்தை செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. இந்த ரமலானில் நாம் நம்முடைய வாழ்க்கையை புரட்டி பின்னால் இருக்கும் நாம் செய்துவிட்ட அந்த பாவங்களை எல்லாம் நினைத்து பார்த்து, இறைவா இனி நான் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்கிற அந்த உறுதிமொழியோடு தௌபாவை செய்ய வேண்டிய கட்டத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா எந்த பாவத்தை எவ்வளவு பாவத்தை செஞ்சாலும் அல்லாஹ் மன்னிப்பான், ஷிர்க் உட்பட. அல்லாஹ்விடத்திலே கையேந்தி நீங்கள் நான் ஷிர்க்கு செய்ய மாட்டேன், நான் குஃபுரிலே விழமாட்டேன், நான் பிதஅத்தை நான் செய்ய மாட்டேன், நான் நிஃபாக்கிலே இருக்க மாட்டேன் என்று அல்லாஹ்விடத்திலே உறுதிமொழி எடுத்து நீங்கள் பிரார்த்தித்தால் அல்லாஹ் மன்னிப்பான். அல்லாஹ் இப்படி கூறுகிறான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னதூ மிர் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் தஆலா சூரத்து ஜுமர்ல 53வது ஆயத்துல அல்லாஹ் குறிப்பிடுகிறான். என்ன சொல்றான் தெரியுமா? அழைக்கிறான், யா இபாதி அப்படின்னு அழைச்சிருந்தா என்னுடைய அடியானேன்னு அழைச்சிருக்கலாம். ஆனால் எப்படி அழைக்கிறான் தெரியுமா? அப்படியே அந்த அடியானை விவரிச்சு அழைக்கிறான். தனக்குத்தானே வரம்பு மீறி எல்லை மீறி பாவத்தை செய்துவிட்ட என்னுடைய அடியானே அப்படின்னு அழைக்கிறான்.
அடியானேன்னு அழைக்கல, எப்படி அழைக்கிறான்? தனக்குத்தானே வரம்பு மீறி, எல்லை மீறி, அளவுக்கு அதிகமாக பாவங்களை செய்து விட்ட என்னுடைய அடியானே அப்படின்னு அழைச்சிட்டு அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான்? லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளின் மீது நீ அவநம்பிக்கை கொள்ளாத, நிராசை அடையாத. இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ. இன்னும் அடுத்து சொல்றான், நிச்சயமாக அல்லாஹ் நீ மூட்டை மூட்டையாக மொத்த மொத்தமாக எவ்வளவு பாவங்களை செய்திருந்தாலும் அவற்றையெல்லாம் அல்லாஹ் மன்னிக்க கூடியவன். இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம், அவன் மன்னிக்க கூடியவன், நிகரில்லாத கிருபையாளன் என்பதாக அல்லாஹ் இந்த ஆயத்திலே குறிப்பிடுகிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, ஆக அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? கிருபையாளன். ஒரு ஹதீதிலே வருது, போர் கைதிகளை பிடிச்சிட்டு வர்றாங்க. போர் கைதிகளை பிடிச்சிட்டு வர்றாங்க. வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் ஒரு பெண் இருக்கிறான். அவ ஒரு குழந்தைக்கு தாயாக இருக்கக்கூடிய ஒரு பெண். அந்த குழந்தைய அந்த வந்த வேலையில எங்கேயோ மிஸ் பண்ணிட்டான். தேடுறா, இங்க தேடுறா, அங்க தேடுறா, எல்லா இடங்கள்லையும் தேடுறா. கடைசியில அந்த குழந்தை அவளுக்கு திரும்ப கிடைக்குது. கிடைத்த அந்த குழந்தைய அப்படியே வாரி அணைத்து தன்னுடைய மார்போடு வைத்து அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுறாள். அதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க இருக்கக்கூடிய சஹாபாக்கள்கிட்ட கேட்குறாங்க, என்னுடைய தோழர்களே, என்னுடைய தோழர்களே, இந்த பெண்ணை பார்த்தீங்களா? தான் தொலைத்து விட்ட அந்த குழந்தையை வாரி அணைத்து பால் கொடுத்து கொண்டிருக்கிறாள். இந்த தாய், இந்த பெண் இந்த குழந்தையை தூக்கி நெருப்புல போடுவாளா கேட்குறாங்க. நெருப்புல தூக்கி இந்த தாய் போடுவாளா கேட்குறாங்க. உடனே அந்த சஹாபாக்கள் சொல்றாங்க, இவ்வளவு நேரம் அலைந்து திரிந்த இந்த பெண் எப்படி போடுவா யா ரசூலுல்லாஹ்? போட மாட்டாள். 100 பங்குல ஒரு பங்குல எங்கேயோ ஒரு ஓரத்துல இருக்கிற இந்த தாயே தன்னுடைய குழந்தைய நரகத்துல போட மாட்டான்னா, அண்ட சராசரத்தை படைத்து பரிபாலித்து ரட்சித்து மனிதர்கள் மீது கருணையை தாராளமாக வைத்திருக்கிற வல்லநாயன் தன்னுடைய அடியார்களை எப்படி தூக்கி நரக நெருப்பிலே போடுவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்களாம். அல்லாஹ் அப்படியெல்லாம் தூக்கி போட மாட்டான். அதனாலதான் ரஹீமா இருக்கிறான். அதனாலதான் 99 பங்கை தன்னிடத்தில் வைத்திருக்கிறான், தன்னுடைய அடியார்கள் செய்யக்கூடிய அந்த பாவத்தை எல்லாம் மன்னிக்கணும்னு. ஆக அன்பா அந்த சகோதரர்களே, தௌபா செஞ்சிருங்க, பாவங்களிலிருந்து மீண்டுருங்க. அல்லாஹ் உங்களை மன்னிப்பான், உங்களுக்கு அவன் அருள் செய்வான், அவன் சொர்க்கத்தின் மிக உயர்ந்த அந்தஸ்துகளை தர காத்திருக்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, மறுமையில ஒரு விசாரணை வரும். மறுமையில ஒரு விசாரணை வரும். அந்த விசாரணை களத்துல ஒரு அடியான் நின்றுகிட்டு இருப்பான். அவன் செய்த சின்ன சின்ன குற்றங்களை எல்லாம் அல்லாஹ் விசாரிப்பான். விசாரித்துக்கிட்டு இருக்கிற போது அவனுக்கு வயித்தெல்லாம் கலக்கும். என்ன அல்லாஹ் நான் செய்த சின்ன சின்ன தப்புகளை எல்லாம் குற்றங்களை எல்லாம் விசாரிக்கிறானே, நான் செய்த பெரிய பெரிய குற்றமெல்லாம் இருக்கிறதே, நான் தண்ணி அடித்தேன், நான் விபச்சாரம் செய்தேன், இன்ன பிற பாவங்களை எல்லாம் செய்தேன், ஒரு காலத்துல ஷிர்கில் கூட இருந்தேனே, அதையெல்லாம் அல்லாஹ் விசாரித்தானா நான் மாட்டிக்கிறவேனே என்று அவன் பயந்து கொண்டிருப்பானா. அல்லாஹ் என்ன சொல்லுவானா, விசாரணை முடிஞ்சிருச்சும்பானா.
விசாரணை முடிஞ்சிருச்சுன்னு சொன்ன உடனே அந்த அடியானுக்கு ஆச்சரியமும். அங்கே அந்த விசாரணை இருந்த அந்த மலக்குகளிடத்தை கேட்பானா, என்ன மலக்குகளே, என்னுடைய விசாரணையை அல்லாஹ் முடிச்சிட்டான்னு சொன்ன உடனே அல்லாஹ் சொல்லுவானா, என்னுடைய அடியானே, நீ தப்பு தான் செஞ்ச, பாவம் தான் செஞ்ச, ஆனா என்னிடத்துல தௌபா செஞ்சில, என்னிடத்துல தௌபா செஞ்சில, தௌபா செய்ததன் காரணமாக உன்னுடைய பாவங்களை எல்லாம் நான் மன்னிச்சிட்டேன், அவையெல்லாம் உன்னுடைய அக்கௌண்ட்டில் இல்லைன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவானா. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, நம்முடைய பாவங்களெல்லாம் நம்முடைய அக்கௌண்ட்ல இல்லைன்னு ஆகணும்னா நாம் எப்படி வாழணும்? தௌபா செய்யணும். தௌபா செய்து வாழக்கூடிய அந்த காலகட்டத்தில் மட்டும்தான் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்முடைய அக்கௌண்ட்ல பாவங்கள் கழிக்கப்பட்டு இருக்கும். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்னும் ஒரே ஒரு ஆயத்து, இது பல முறை சொல்லியிருப்பேன், இருந்தாலும் இப்பையும் அதை சொல்ல நான் ஆசைப்படுறேன். சூர 25வது அத்தியாயம், சூரத்துல் ஃபுர்கான் 70வது ஆயத். இல்லா மன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹா ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத் வ கான அல்லாஹு கஃபூரர் ரஹீமா. என்ன அழகான ஆயத் தெரியுமா? இந்த ஆயத்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஆயத்தின் அடிப்படையில் தான் வாழணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆசை. என்ன சொல்றான் தெரியுமா? இல்லா மன் தாப, யார் ஒருவர் தான் செய்துவிட்ட பாவத்திலிருந்து தௌபா செய்து தூய்மை அடைந்து, தௌபா செய்து, வஆமன பரிபூர்ணமான இறை நம்பிக்கையை கொண்டு, பரிபூர்ணமான ஈமானை கொண்டு, நிறைவான ஈமானை கொண்டு, வஅமில அமலன் சாலிஹா நல்ல நற்காரியங்களை செய்து வாழ்வாரோ. மூணு கண்டிஷன். தாப பாவங்களிலிருந்து தௌபா செய்து மீண்டு பரிபூர்ணமான ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்து வருவாரோ, அவருடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான்? நன்மைகளாக மாற்றி விடுகிறான். மன்னிக்கிறேன்னு சொல்லிட்டா கடந்து போயிரும், அதெல்லாம் சொல்லல, நான் மன்னிக்கிறேன்லாம் சொல்லல. அந்த பாவங்களை எல்லாம் நன்மைகளாக அல்லாஹ் மாற்றி விடுகிறான். வேற என்ன வேணும் நமக்கு? என்ன வேணும்? நம்முடைய அக்கௌண்ட்ல இருக்கிற எல்லா பாவங்களும் நன்மையா மாறிடுச்சுன்னா சுத்தமான தூய்மையான ஏடு அல்லவா? அல்லாஹ் நேரா சொர்க்கத்தினுடைய மிக உயர்ந்த அந்தஸ்தான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல அல்லாஹு தாலா நுழைவிப்பானே. ஆகவே அன்பார்ந்த சகோதரர்களே, தௌபா செஞ்சிருங்க. எந்த தவறு செய்திருந்தாலும் என்ன செஞ்சிடணும்? தௌபா செய்யணும். தௌபா செய்கிற போது செய்த தவறை நினைச்சு வருந்தணும். ஆமா, நான் தப்பு செஞ்சிட்டேன், தப்பே இல்லைன்னு நினைக்கக்கூடாது. நான் செய்த தப்பு தான் நினைக்கணும். தான் செய்த அந்த தவறுகளினால், பாவத்தினால் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தா அந்த பாதிக்கப்பட்ட நபரிடத்துல மன்னிப்பு கேட்டு அதற்கான பரிகாரத்தை தந்து மன்னிப்பு கேட்கணும். மூணாவது, அந்த தவறுகளை செய்ய மாட்டேன் என்று உறுதிமொழி எடுக்கணும். மூணாவது ஷர்த். நாலாவது, அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் மல்கி கசிந்துருகி தனிமையிலே, யா அல்லாஹ் நான் தவறிழைத்து விட்டேன், நீ கஃபூரா இருக்கிற, நீ ரஹீமாக இருக்கிற, என்னை மன்னிச்சிரியா அல்லாஹ். அல்லாஹு தாலா ஒவ்வொரு நாளும் இரவினுடைய கடைசி பகுதியில் வந்து நின்று யாராவது என்னிடத்துல கையேந்தி என்னிடத்துல அவர்களுடைய குறையை என்னிடத்திலே கேட்டு அந்த குறையை தீர்க்க என்னிடத்தில் துவா செய்ய மாட்டார்களா என்று எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறான். ஆக அந்த மாதிரி நாம கண்ணீர் மல்கி கசிந்துருகி அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து, அஞ்சாவதா இன்னொரு கண்டிஷன் இருக்கு, அதற்கு பிறகு அந்த தவறை செய்யாமல் இருப்பதற்கு முயற்சி செய்யணும். ஆக அன்பார்ந்த சகோதரர்களை, இந்த அளவுக்கு நாம் தௌபா செய்து வாழ்ந்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கருணையை கொண்டு, அல்லாஹ்வுடைய கருணையை கொண்டு நிச்சயமாக அல்லாஹ் நம்மை மிக உயர்ந்த அந்தஸ்தான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நுழைவிப்பான் என்கிற இந்த துவாவோடு இந்த உரையை முடிக்கின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.